ஒரு ஊக்குவிக்க விதமாக அவர் இந்த போட்டிகளை வைத்திருக்கிறாரு நான் தஞ்சாவூர் கல்யாணத்துக்கு வந்ததுனால பரிசு கொடுக்க வரணும்னா வந்துட்டாங்க அது ஒன்றும் தவறு இல்லை கட்சி நிர்வாகிகளுக்கு அவர்களுக்கெல்லாம் ஒன்று சேர்த்து விளையாண்டு அவர்களுக்கு பரிசு கொடுப்பதன் மூலம் அவர்களை எப்படி நீங்கள் இந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் டூர் அழைச்சிட்டு போகிற மாதிரி இது வந்து அவங்களுக்குலாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் அவ்வளோ அதாவது அறுபத்தி ஏழு தேர்தல் முன்னாடி வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலாக தான் இருந்துச்சு ஐம்பத்தி ஏழுல இருந்து திரும்பவும் அது பிராக்டிக்கலா எந்த அளவுக்கு அது சரியா வரும் இன்னும் நமக்கு அதை பத்தி எதுவும் அனுமானிக்க முடியல அதனால வெயிட் அண்ட் சி போட்டி திமுக எப்படியோ மக்கள் இந்த கடுமையான மழை வெள்ளம் புயல்ல எப்படியோ தப்பிச்சுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் ஏன்னா அரசாங்கம் அதை செய்தேன் இதை செய்தேன் ஒரு சொட்டு கூட தண்ணி கூட தங்காதுன்னு சொன்னாங்க அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வர்ண பகவான் அருளால் நம்ம தப்பிச்சிருக்கோங்கிறது தான் என்னுடைய கருத்து ஏன்னா பல நகரங்களில் மழை இன்னும் தொடர்ந்து மழை பொழிவு இருந்திருந்தா வந்து இன்னும் மோசமான பாதிப்பு பொதுமக்களுக்கும் அவங்க உடைமைகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் நல்ல வேலையாக மழை இடையில் இப்ப வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்னது இன்னும் தொடர்ந்து மழை பெய்து இருந்துச்சுன்னா நம்ம இங்கே இருக்க முடியுமான்னு தெரியல அந்த அளவு இருந்துச்சு வழக்கம் போல திமுக மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஒரு இந்த மலை வெள்ளத்துல அவர்களுடைய நடவடிக்கை வெறும் தான் இருக்கே தவிர அவர்கள் சொல்கின்ற அளவுக்கு அவர்களுடைய செயல்பாடு இல்லை என்பதுதான் உண்மை எடப்பாடி

பழனிச்சாமி எதை வேணாலும் பேசுவார் உங்களுக்கு தெரியும் அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் துரோகம் தான் துரோகம் அது அவரை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அம்மாவுடைய கட்சியா இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் எல்லோருக்கும் தான் இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்குன்னா அதுக்கு பழனிசாமி மறைமுக உதவி தான் இன்னும் சொல்ல போனா இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற முடிந்தது என்றால் அதுக்கு பழனிசாமி தனியாக வேட்பாளர் தான் காரணமே தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் இதுல வருந்தத்தக்க விஷயம் என்னவென்றால் புரட்சி தலைவர் திமுகவுக்கு எதிராக ஆரம்பித்த அந்த இயக்கம் அந்த வெற்றி சின்னமான இரட்டை இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பழனிசாமியின் மூலம் உதவியாக இருக்கிறது என்பதுதான் உண்மை இதற்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும் என்று நாங்கள் எல்லாம் நம்புகிறோம் வந்து மீட்கும் முயற்சிங்கிறது நாங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போய் அதுக்கப்புறம் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சிட்டோம் ஜனநாயக ரீதியா தான் நாங்கள் அதை மீட்டெடுக்க போட்டு சொன்னோம் மக்கள் மன்றத்தில் பழனிசாமி மீது உள்ள இந்த குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு படிப்படியா உண்மை என்று தெரிய வருது சொன்ன மாதிரி அம்மாவுடைய கட்சி இரட்டை பலவீனமாயிட்டு வருதுங்கிறது உண்மை பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதரை சார்ந்த சின்னம் மாட்டிக்கொண்டு இன்றைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்வதன் மூலம் அது வலுவிழந்து வருகிறதுங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை அங்க இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் பழனிசாமிட்ட ரிட்டையர்ல இருக்குங்கிறதுக்காக அவரை காவடி தூக்கி தங்களை தாங்களை ஏமாத்திக்கிட்டாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நான் பலமுறை சொன்னதுதான் இன்றைக்கும் சொல்கிறேன் அந்த கட்சிக்கு அம்மாவின் கட்சிக்கு அவர் முடிவுரை எழுதி விடுவார் என்றது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சியே இல்லாத நிலைக்கு பழனிசாமி செய்து விடுவார் ஏன்னா அவருக்கே இந்த கொலை கொள்ளை முயற்சி விளக்குகள் அவர் மீது ஊழல் குற்றச்சாடுகளில் கைதாகிவிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக உதவி செய்து வருகிறார் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவருடைய உதவி தேவை இருக்காது திமுகவுக்கு அவருக்கும் கட்சி தேவை இருக்காரு அதனால முடு விழா நடத்தி விடுவேன் நடத்தி விடுவான்னு சொல்லுவாங்க நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலுப்புறம் திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலில் மக்கள் ஆதரவோடு முடிவுரை எழுதி நல்லதொரு மக்கள் ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவோம் என்கிற உறுதியோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்

அது திருமாவளவன் நண்பர் திருமாவளவன் வந்து எப்பயும் ஒரு தீர்க்கமான கருத்துக்களை சொல்லக்கூடியவர் சமீப பகலமாக பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு ஏதோ குழப்பத்தில் இருக்கிறது கூட தெரியுது இன்னும் சொல்லப்போனால் அந்த கூட்டணியில் இருந்துக்கிட்டு கூட்டணிக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக அவர் வந்து மது ஒழிப்பு தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்தார் மாநாட்டில் நடத்தினார் பட் அவரை சேர்ந்தவர்கள் அவரோடு இருந்தவர்கள் பேசுகின்ற பேச்சு திமுகவிற்கு திருமாவளவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கோங்கிற எண்ணத்தை தான் மக்கள் மத்தியில் உருவாக்கி வருது அவர் வந்து என்னதான் மறுத்தாலும் ஏதோ நெருப்பு இல்லாம புகையாதும்பாங்க அது மாதிரி ஏதோ நெருடல்கள் இருக்கலாம் அது கத்திரிக்காய் சந்தைக்கு வந்துதான் இல்ல திமுக கூட்டணியை விட பலமான கூட்டணியாக எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைய இருக்கிறது எங்க கூட்டணி பலமான கூட்டணியாக வர்ற தேர்தலில் வர இருக்கிறது

நீங்க பாட்டீங்க அந்த கூட்டங்கள் கட்சிப்பட்ட பாடு அதற்கெல்லாம் அவர் தாங்கிறது தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியும் அவர் அவங்க கட்சி கூட்டத்திற்கும் மக்களை சந்திக்கிறப்ப அவரது கட்சிக்காரர்களிடம் தன்னை காப்பாத்துக் கொள்வதற்கு அவருக்கு நிறைய போலீஸ் பாதுகாப்பு தேவைப்படும் நான் நினைக்கிறேன்

அவர் தானே பதவியில் இருந்திருக்காரு பதவி சுகத்தெல்லாம் வச்சிருக்காரு அப்பா இருந்தப்ப அமைச்சராக இருந்திருக்காரு இப்போ இப்போ கூட எம்எல்ஏ இருக்காரு ஏற்கனவே எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்காரு அது அவர் அவருக்கு சொல்கிறாரா இல்லை அவரை அவரை போட்டு இருந்தவங்களுக்கு சொல்கிறாரான்னு தெரியல ஏன்னா அது என்னான்னு பார்க்கலாம் ஆனால் நீங்கள் தேசிய தலைமை கூட்டத்தில் இருக்கிறது உறுதியாக சொல்கிறீங்க

அரசியலுக்கு வந்த பிறகு இந்த நெருக்கடி எல்லாம் சமாளிச்சுதான் நாங்க தங்களுடைய குறிக்கோள் நோக்கி பயணிக்கிறோம் எந்த நெருக்கடி நெருக்கடி சந்திச்ச நேரத்தில் நான் பாஜக எதிர்த்து இருந்தேன் இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறப்ப எனக்கு இந்த நெருக்கடி இல்லையே சுமூகமான நேரத்தில் நான் போயிருக்கேன் அது அவருடைய கேள்வி எதையுமே நம்ம ஊர்ல எதையும் வேணாலும் எப்படி வேணாலும் பார்க்கலாம் பட் எனக்கு எந்த நெருக்கடியும் அவங்கள்ட்ட இன்னும் சொல்ல போறேன் எனது வழக்குகளுக்கு பின்னாடி இல்ல நெருக்கடிகள் பாஜக இருந்துச்சான்னு தெரியலே சொல்லியிருக்கேன் இப்பயும் நான் அதே மாதிரிதான் எனது வழக்குகளை சந்திச்சு வரேன் அப்ப எனது வழக்கெல்லாம் நீதிமன்றத்தில் தான் இருந்துச்சு அதனால எனக்கு அப்பயும் அந்த நெருக்கடி யாரும் கொடுக்கல எனக்கு இந்த நெருக்கடி கொடுக்கல நீங்க சொல்ற மாதிரி பல ரைடு அதெல்லாம் நடந்துச்சுல்ல அந்த நெருக்கடிகளை எல்லாம் சொல்றேன் எனக்கு தெரி பாஜக தலைவர்கள் நிர்வாகிகளோட பழகிற வரைக்கும் அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையா அவங்க நினைக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில் அவர்களிடம் அவர்கள் ஏதோ ஒண்ணு நினைச்சு அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக அவர்கள் செய்தது அது ஏதோ பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கு பிடிச்ச கதையா மாறி இருக்கலாமே தவிர இன்றும் அங்க உள்ளவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அம்மாவுடைய கட்சி வலுவாக இருக்கணும் திமுக வீழ்த்துவதற்கு அந்த கட்சி வலுவாக தான் அவங்களுடைய எண்ணமா இருக்குற முயற்சியில் அது எனக்கு தெரியல கூட்டணியில் இருக்கேன் என் யாரும் அதை பத்தி யாரும் பேசுறது இல்லை

விழித்துக்கொள்ளாமல் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருந்தால் இருபத்தி ஆறுக்கு பிறகு அம்மாவுடைய அந்த இயக்கத்தை இரட்டையிலை கையில் வச்சுருக்கிட்ட பழனிச்சாமி அந்த இயக்கத்திற்கு மூடு விழா நடத்தி விடுவார் அப்படின்னு சொல்கிறேன் அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியணுங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் ஒரு இன்னொரு அரசியல் கட்சி எந்த அளவுக்கு சவால் விடோ எந்த அளவுக்கு அவர்கள் மக்கள் மற்றத்தில் அவர்கள் ஈடுபடுவாங்கங்கறத தேர்தல் முடிஞ்ச பிறகு சொல்ல முடியும். இந்த இடை தேசிய ஜனநாயக கூட்டணில இடைத்தேர்தல் ஈரோடு தானே தான சொல்றீங்க. அவங்க நாங்க எல்லா கட்சிகளும் சேர்ந்து முடிவெடுத்து அதை பத்தி முடிவெடுப்போம். என்ன தம்பி வேற எதுவும் انا ஒரே நாளைக்கு பண்ணல يعني

முடிவுகளால அந்த கட்சி இன்னும் பலவீனமாயிருக்கு இருபத்தி ஒன்னு தேர்தலில் அடைந்த பலவீனத்திற்கு அப்புறம் தொடர்ந்து இருபத்தி பலவீனம் ஆயிட்டாங்க புரட்சி தலைவர் கட்சியே அம்மாவுடைய கட்சியில இன்றைக்கு அவர் எப்படியோ தலைமை பதவியில் இருக்கிறதுனாலே அவர் இட முடியாது தலைவராயிட முடியாது ரெட்டாய் பலவீனமாயிட்டிருக்கு அவருடைய தலைமையிலங்கிறது உண்மை அதனாலதான் மற்ற கட்சிகள் அவர் வந்து அந்த கட்சி வந்துவிடும் இந்த கட்சி வந்துவிடும் மெகா கூட்டணி அமைப்பேன் சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிலோன்ல உள்ள கட்சிகளோட கூட்டணி அமைக்க தான் வாய்ப்பு இருக்கு இல்ல ஆந்திராவில உள்ள கட்சிகளோட வேணா கேரளாவில உள்ள மாநில கட்சிகளோட தான் அமைக்க முடியுமே தவிர மற்ற எந்த கட்சியோட அவர் கூட்டணி அமைக்க போறாருங்கிறது தெரியல பாஜக அண்ணாமலை இல்லாட்டினா அவர் பாஜக கூட கூட்டணி அமைக்க தயாரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோற்றம் இருக்கு அது அவர் என்ன தோற்றம் கொடுக்குறாரு தெரியல பாஜகங்கிறது ரொம்ப அனுபவத்தர்கள் உள்ள கட்சி அவங்க இன்னொருத்தருக்காக எல்லாம் அவங்க முடிவுகளை அவங்க வந்து எதையுமே தான் இந்த முடிவை எடுப்பாங்க அதனால பழனிசாமி போன்ற எல்லாம் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது என்னங்க நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க யூகத்துக்கு எல்லாம் நான் பயன் சொல்லல அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்ப நான் உங்களுக்கு திருச்சிக்கு வரவேல அப்ப பேசுறேன் மை இண்டியா டுவெண்ட்டி போர் செவன் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இண்டியா